சரத்து, தோட்டத்தில் காய் வெட்டினாங்க. வா, நீ வேணா அர்ஜென்ட்டாக பணம் கேட்ட, அப்புறம் நான் இங்கே என்ன போஸ்ட் கிட்ட தான் நிற்கிறேன். வா, வந்ததும் வாங்கிட்டு போறியாம் வா. எவ்வளோ நேரம் நிற்கிறது? அரை மணி நேரம் ஆச்சுன்னு சொல்லி இன்னும் அங்கேயும் நிற்கிறேன் இங்கே நிற்கிறேங்கிற வந்த பாடு. சீக்கிரம் வா, வேறு ஜோலி இருக்குதுல்ல, தோட்டத்தில் வேலை இருக்குது. வா வா, சீக்கிரம் வா, சீக்கிரம். காலையிலிருந்து இந்த குழுவுக்காரன் வேற வந்து உட்காந்துட்டு பணம் கொடுத்தாதான் போவேங்கிறான். என்ன பண்றது? நம்ம வேலையும் இல்லை, என்ன பண்றது? யாருக்கிட்ட கேட்டாலும் இல்லை இல்லைங்கிறாங்க. இங்க ஒருத்தர் பணம் எங்கே தொங்குது, அவனுக்கு தெரியாம எடுத்துட்டு போயிடலாமா? என்ன பண்றது? குழு கட்டியாகணும். சரத்து, எங்க இருக்கிற சரத்து? ஒரு மணி நேரம் பக்கம் நின்றுட்டு இருக்கிற நான் எவ்வளவு நேரம் நிக்கிறது? அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன், ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னேன். நான் காய் வெட்டின காசு உனக்கு அப்படியே கொடுத்துடலான்ட்டு இங்கே நின்றுட்டு இருக்கிற. வா சீக்கிரம். ஒரே நிமிஷம் கட் பண்ணு. என்னடா பணத்தை காணோம், இங்கே தான்டா வச்சிருந்தேன். யாரும் எடுத்துட்டு போயிட்டாங்களா? யார் எடுத்தாங்க? அவனை வேற வர சொல்லிட்டோமே. ஹலோ சரத்து, நீ வேற ஆளுகிட்ட பார்த்துக்க சரத்து. இல்லை இல்லை இல்லை, நீ வேற ஆளுகிட்ட பார்த்துக்க. நமக்கு பணம் வேற எங்கேயும் மிஸ் ஆகி போச்சு, நீ வேற ஆளுகிட்ட பார்த்துக்க. ஆ, தொலைஞ்சு போச்சு சரத்து. இவ்வளோ நேரம் இங்கே தான் நின்றுட்டு கவனக்குறைவில் இங்கே பேக்கெட்டுக்குள்ளே வைக்காம நான் மேலாப்புல பந்தாவாக வச்சுருந்தேன். எவனோ அடிச்சுட்டு போயிட்டான் பணத்தை. கவனமாக வந்து பாக்கெட்டில் வச்சுருக்கோம். ஸோ பார்த்தாலும் நம்ம ஓடுறதாவே வேலையாக இருக்குது. எவ்வளோ தூரம் ஓடுறது? ஸோ எப்படியும் ஒரு 20,000க்கு மேலே இருக்குமா? பாத்திரலாம். ஏன்னா நம்மளுக்கு ஒரே என்ன பேப்பரு. அப்போ அது பணம் இல்லையா? பணத்தை தானே பார்த்தோம், எப்படி பேப்பர் வந்துச்சு? உழைச்சி சம்பாதிக்கணும். அடுத்தவங்க காசு மேலே ஆசைப்பட்டோம்னா நம்ம இப்படித்தான் இருக்கு. போ.